Bakthi Oli என்பவர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். அன்பர்களே, இந்த நம்ம வந்து புண்ணியார்ஜனை பண்ணுறோம், ஒரு யாகங்கள் எங்கெங்கே பண்ணுறோம், எல்லாத்துக்கும் அந்தணர் வந்து கோமயம் தெளிப்பார். இப்போ எல்லாருமே சராசரியாக விஷயங்கள் புரிய வர்றதுனால அவங்கவுங்களே தெளிச்சிடுறாங்க. கடையில் அதுவும் விற்பனைக்கு வந்துருச்சு, விற்பனை சரக்காக வாங்கி பண்ணுறாங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கோமயம் என்பது கடையில் வாங்கி தெளிப்பதல்ல கோமயம். அதனால யாதொரு பயனும் ஏற்படாது. கோமயம் வந்து ஆக்சுவலாக நல்லா புரிஞ்சுங்க, எல்லா நேரங்கள்லையும் இது வந்து நான் உண்மையை சொல்லணும் உங்களுக்கு. அதாவது உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் சொல்லி கண்ணதாசன் வரிகள். ஆக மயங்குதா கிறங்குதா இல்லை மயக்குதாங்கிறதெல்லாம் இப்போ விஷயம் இல்லை. நம்ம வந்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இதை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமாக உங்கள் வாழ்க்கையில செஞ்சு பாருங்க, நல்லா இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. சித்த சூட்சமங்கள்ல இது ஒன்று. அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிக்கிற கோமயத்துக்கு மட்டும்தாங்க அந்த பவர் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லாமல் மறைத்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு அது வந்திருக்காது. இப்போ கடைகளில் போய் நீங்கள் காசு கொடுத்து ஒன்றே பேருக்கு எல்லாமே ஈஸியாக, அதாவது இது எப்படி தெரியுமா இருக்குன்னா, இந்த Aanmeegam வந்து ஆன்லைனில் படாத பாடுபட்டுட்டு இருக்கு. இப்போ மனுஷன் வந்து அதாவது இங்கே வந்து என்ன ரொம்ப ரொம்ப பேர் சொல்லுவான், அந்த ஆன்லைன் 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 போயிட்டு ஒன்றுமே ஆகாமல் போயிடுது. அது ஆனலைனா எனக்கு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள் பூராமே சாத்தியமற்றது, சத்தியமற்றது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக கோமயம் என்பது பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிக்கு, காலை 3 மணி தொடங்கி 5:30 மணிக்குள்ளாக நேரடியாக பசுமாட்டிலிருந்து பெற்று வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதிலும் சிறப்பு என்ன தெரியுமா? இன்னும் செய்யலாம். அதை பகல்ல பறிக்கலாம். எப்படி பிடிக்கலாம்னா, வியாழக்கிழமையில வியாழனுடைய ஓரையில பிடிக்கணும். வியாழக்கிழமை அன்று அந்த 6 to 7 வியாழன் ஓரை. அதே மாதிரி மதியமும் அதே மாதிரி வரும். இந்த வியாழன் ஓரை எப்படா வருதுன்னு பார்த்தா அந்த நேரத்தில் நீங்கள் பிடிக்கணும். இது சிறப்பு.
இதுதான் நீங்க செய்யணும். இந்த வியாழ ஓரையில பசு கோமயம் பிடிப்பதுல மிக பெரும் பலன் இருக்கு. பொருளை அதாவது குபேரத்துவம் அடையும் அந்த குடும்பம். அதே மாதிரி வியாழ ஓரையில பசுமாட்டை கூட்டிட்டு இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு வரணும். எல்லா நேரங்களையும் போறதுனால எந்த புண்ணியமும் கிடைக்காது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா உடனே பூஜை கண்ட, அதாவது கணக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு. அந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் செழிப்பு ஏற்படும். அதான் உண்மை. அப்ப இது ஒரு விஷயம். அந்த பசுகோமயங்கிறது அந்த அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிக்கும்னு சொன்னேன். அப்படி நேரடியாக அது கிடைக்கலையா கவலையே பட வேண்டாம். அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். அதிகாலை நேரத்தில் இதையும் அதுதான், அது எல்லாமே இந்த தீர்த்த சமாச்சாரம் பூராமே அதிகாலை நேரத்தில் தான் நீங்கள் உருவாக்கணும். துளசி வந்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லி துளசி பிடுங்கலாம். சரி, அதை விட்டுருங்க. பெருமாள் இப்போ இன்னொரு இந்த வேலையும் செய்யலாம். அதாவது வீட்டை புனிதமாக்குன்ற விஷயத்த சொல்றேன். துளசி தீர்த்தம் நல்லது. இன்னொரு விஷயம் என்னன்னா அருகம்புல். அருகம்புல் வந்து வியாழக்கிழமையில வியாழன் ஓரையில பிடுங்கிறத பிடிங்கிட்டு வந்து அதை தண்ணியில போட்டு அதில் மஞ்சள், எல்லாத்துலேயும் மஞ்சள் கலக்கணும். கலந்து அந்த நேரத்தில் நீங்கள் தெளிச்சிங்கன்னா அது நல்லது. அதே மாதிரி வில்வ இலை அதே வியாழக்கிழமை வியாழன் ஓரையில். இல்லை மற்ற நாட்கள்லையும் உடனே நாங்கள் இன்னைக்கு செஞ்சே ஆகணும், வியாழக்கிழமை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னா அந்த 3 to 5:30 மணி, இந்த 3 to 5:30 மணி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மரத்தினுடைய இலைகளை, இந்த செடியினுடைய இலைகளை, அதாவது வில்வம், துளசி, அருகம்புல், இதை வந்து நீங்கள் இதில் சம்பங்கி மலர்களை சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் பண்ணி இதில் வந்து ஓம் கங்காதேவி நம்ம ஒரு காசி செம்புல, அதாவது செப்பு செம்பு சொல்கிறேன் நான், செம்பு, அதில் வந்து ஓம் கங்காதேவியை நம்ம அதில் தண்ணீர் மோந்து வச்சுக்கிட்டு தன்னுடைய இடது கையில் அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு வலது கையை மூடி ஓம் கங்காதேவி, இல்லை இந்த இந்த இலைகளை பூரா கையில் வச்சுக்கணும். ஓம் கங்காதேவி தாயே நம்ம, ஓம் காவிரி தாயே நம்ம, ஓம் யமுனாதேவி தாயே நம்ம, ஓம் பிரபஞ்ச சக்தியே நம்ம, ஓம் பிராணசக்தியே நம்ம, ஓம் பஞ்சபூத சக்தியே நம்ம, ஓம் எனக்குள் இருக்கும் ஆன்ம சக்தியே நம்மன்னு சொல்லிட்டு இது அப்படியே நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டு ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கு என்னென்ன வேண்டுதலோ இதை பூரா நீங்கள் சொன்னீங்கன்னா, தண்ணிக்கு முன்னே சொல்லியிருக்கேன், சயின்ஸு சொல்லுது அபார ஞாபக சக்தி உண்டு. தண்ணி அப்சர்வ் பண்ணணும் அப்படியே. அதனால தான் தண்ணியை தீர்த்தம் தீர்த்தம்னு ஏன் அதுக்கு பேர் வச்சோம்? தீர்க்க, அதாவது நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. அதை எடுத்து எல்லா பக்கமும் தெளிச்சிங்கன்னா பிரச்சனையை தீர்த்தோம், அதான் தீர்த்தம். அப்ப பிரச்சனை தீர்த்தம் தெளித்தால் தீரும் பிரச்சனை, இதுதான் உண்மை. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து முறையா செய்யணும். அப்படி முறையா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ வந்து என்ன, அதிகாலை நான் சொன்னது பூராமே அதிகாலை நேரம். இதுதான் தீர்த்தத்தை உருவாக்குற நேரம் இது. அப்போ வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் கலந்துக்கணும். அதில் இது எந்த திசையை நோக்கி இருக்கணும், அதை வந்து இது பண்ணும் பொழுது அப்படின்னா உட்கார்ந்து தான் அந்த தவம் மேற்கொள்ளணும், அந்த மந்திரம் சொல்லணும். இதை வந்து எந்த முகமாக இருக்கணுன்றா கிழக்கு முகமாக நீங்கள் இருக்கலாம், வடக்கு முகமாகவும் இருக்கலாம். இந்த விஷயத்துக்கு மட்டும், தீர்த்தத்துக்கு மட்டும் வடக்கு முகமாகவும் கிழக்கு முகமாகவும் உட்காந்து ஜபிச்சுட்டு அதை தீர்த்தமாக்கிட்டீங்கனாலே ஒரு யாகம் பண்ணிட்டு போய் தெளிக்கிறதுக்கு சமம். இதுக்கு மேலே உங்களுக்கு பக்தி வழியில் என்ன வேணும்? ஆக தீர்த்தவாரியை நீங்களே உருவாக்கி கொள்ளலாம். ஒவ்வொருவருமே, அதாவது மனிதரை புனிதராக்கும் பணியை இப்பொழுது சொல்லிவிட்டோம் ஐயா. ஆகவே பக்தி ஒளிக்கு சமர்ப்பணம் இதெல்லாம். பக்தி ஒளி மெய்யன்பர்களுக்கு சமர்ப்பணம். சரியா? அற்புதம், ஆனந்தம்.